உள்ளம் உருகுதையா குருநாதா உங்களை நினைக்கையிலே, உள்ளத்தில் உங்களையே தொழுதால் பக்தி பெருகுதையா குருநாதா. உள்ளம் உருகுதையா குருநாதா உங்களை நினைக்கையிலே, உள்ளத்தில் உங்களையே தொழுதால் பக்தி பெருகுதையா குருநாதா. உள்ளம் உருகுதையா. பாலகனாய் நீங்கள் காஞ்சியில் துறவரம் ஏற்றதையே என்று நினைத்தாலும் எங்கள் மனம் கலங்குதையா குருநாதா. பாலகனாய் நீங்கள் காஞ்சியில் துறவரம் ஏற்றதையே என்று நினைத்தாலும் எங்கள் மனம் கலங்குதையா குருநாதா. உள்ளம் உருகுதையா. கால்நடையாகவே எங்கும் நடந்து சென்றதையே நேரில் பார்ப்பது போல் நினைத்தால் கண்ணீர் பெருகுதையா குருநாதா. கால்நடையாகவே எங்கும் நடந்து சென்றதையே நேரில் பார்ப்பது போல் நினைத்தால் கண்ணீர் பெருகுதையா குருநாதா. உள்ளம் உருகுதையா. உங்கள் அருளுரைகள் கேட்க ஆசை பெருகுதையா, அனுதினமும் கேட்க மனம் பக்குவமடையுதையா குருநாதா. உங்கள் அருளுரைகள் கேட்க ஆசை பெருகுதையா, அனுதினமும் கேட்க மனம் பக்குவமடையுதையா குருநாதா. உள்ளம் உருகுதையா. நாள்தோறும் உங்கள் நாமம் ஜபிக்கவே தோணுதையா, இருக்கும் நாள் வரையில் சொல்ல அருள் புரிவீரையா குருநாதா. நாள்தோறும் உங்கள் நாமம் ஜபிக்கவே தோணுதையா, இருக்கும் நாள் வரையில் சொல்ல அருள் புரிவீரையா குருநாதா, உள்ளம் உருகுதையா.